அது மட்டும் இல்லம் தேடி கல்வி இல்லாம மக்கள் தேடி மருத்துவம் அவர் சொன்னார் காலையில உணவு திட்டம் சொன்னாரா அதே மாதிரி உரிமைத் தொகை புதுமை பெண் திட்டம் அது சொன்னாரா சொல்லிய மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் சார் அதுக்காக இல்ல இது கம்ப்ளீட்டா கண்டிவா இன்னைக்கு நடக்கல இது முகாம் இதுக்கு முன்ன நந்தாச்சு மக்களோட முதல்வரும் எல்லா இடத்துல முகாம் போட்டுட்டோம் விட்டும் போனதுக்கு சிலருக்கு தெரியாது இப்போ பாருங்க மூணு வார்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்கன்னா தெரிஞ்சுக்கோ அதே மாதிரி பத்தாயிரம் ஓட்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்க அது எல்லாம் எவ்வளவு தெரிஞ்சுக்கோ அது மாதிரி வந்து எலெக்ஷனுக்காக மேல் வர்றாங்க பாரு அவங்க தான் எலெக்ஷனுக்காக ஒன்னுட வருவாது நீங்க நாலு வருஷத்துல என்ன நடந்துக்குது சொல்லு அதுக்கு முன்ன என்ன நடந்துக்குதுன்னு சொல்லுங்க என்ன குறைகள் சொல்லுங்க விவசாயிக்கு எத்தனை பண்ணாங்க இல்ல இல்லை விவசாயிக்கு எண்பத்தொம்பதுல கலைஞர் காலத்துல தர்மபுரில் முதல் முதல்ல இலவச மின்சாரம் குடிச்சது அப்போ இது பிறகு வந்து நிறைய பெண்டிங் இருந்தது இது வந்து நான் வருஷத்துல ஐம்பது விவசாயி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு நாலு வருஷத்துல ரெண்டு லட்சத்தில பேர் கொடுத்தாச்சு ஒன்னொன்று சிந்திச்சு செஞ்சுட்டு பாக்குறாங்க ஒரு இந்த திட்டம் சாதாரண திட்டமா நான் சொன்ன மாதிரி அதிகாரிகளால் தூங்க முடியுதா போக முடியுதா எங்கள் வீட்டில் எவ்வளோ ஒர்க் இன்னைக்கு செய்கிறாங்க நீங்க சிந்திங்க நாட்டுக்கு நல்லது பண்ணுங்க நீங்க நல்ல செய்ய பண்ணீங்களா யாரும் முடியாது மக்களுக்கு அதுக்கு தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு கலைஞர் வந்தாலும் இவரோட கல்விக்கு எதுக்கு கல்வி நிலமில இருக்குது தமிழ்நாட்டில் முக்கியத்துவம் என்னத்துக்கான ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு சிந்திக்கிற சக்தி ஓணும் நல்லது கட்டுறது அவனுக்கு தெரியணும் அவன் தெரிஞ்சு செய்வா வாக்க வாக்கள் எதுக்கு ஒரு நல்ல தலைவன் தெரிஞ்சிட்டு அந்த தலைவன் நான் எந்தலைவன சொல்ல தலைவன் மக்கள் வரிப்பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கு இந்த திட்டங்கள் சேர்த்து சேர்ந்து ஓட்டு அழிச்சா மக்கள் வரிப்பணம் வீணாவது அனைத்து கருப்பு